بسم الله الرحمن الرحيم.
எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவால் இவ்வுலகத்திற்கு பிறகு மறுமை நாளையில் நமக்காக தயார் செய்திருக்கக்கூடிய சொர்க்கம் என்ற ஒரு சிறந்த ஒரு வாழ்வை நாம் பெறுவதற்காக நம்மை படைத்த அந்த அல்லாஹுவால் நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய பல வணக்கங்களையும் அவனுடைய அறிவுரைகளையும் இவ்வுலகத்திலே நாம் செயல்படுத்தி வருகிறோம். இறைவன் இந்த உலகத்தில் எந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்றும் எதை கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்றும் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறானோ அந்த கடமைகளை பரவலாக முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் நிறைவேற்றி வருவதை நாம் பார்க்கிறோம். அதே நேரத்தில் மறுமை நாளையில் இறைவனால் நமக்கு வழங்க இருக்கக்கூடிய, இறைவனால் நமக்கு தரக்கூடிய அந்த கூலியை பெற்றுத்தரக்கூடிய வணக்கங்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை முழுமையாக இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இறைவனுடைய கடமைகளை இன்றைய முஸ்லிம்கள் செய்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது. எந்த கடமைகளில் இறை திருப்தியை எதிர்பார்த்து மறுமை நாளையில் அல்லாஹ்விடத்தில் மட்டுமே கூலியை எதிர்பார்த்து நாம் செய்ய வேண்டுமோ அதை போன்ற வணக்க வழிபாடுகளில் இறைவனுடைய கடமைகளில் இவ்வுலகத்தினுடைய மக்களினுடைய மகிழ்ச்சிக்காக விளம்பரத்திற்காக நம்முடைய காரியங்களை அமைத்து செய்த அந்த நல்லறங்களுக்கும் கூட மறுமை நாளையில் நன்மை இல்லாமல் ஆக்கிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். திருமறை குர்ஆன் இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு ஒரு அழகான ஒரு அறிவுரையை மிக தெளிவான முறையில் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் நமக்கு சொல்கிறார். அம்மன் அஸ்ஸஸ புன்யானஹு அலா தக்வா மினல்லாஹி வ ரில்வான் ஹைர். இறைவனுடைய அச்சத்தின் அடிப்படையிலேயும் அவனுடைய திருப்தியின் அடிப்படையிலேயும் கட்டடத்தை நிர்ணயிப்பவன் சிறந்தவனா? அம்மன் அஸ்ஸஸ புன்யானஹு அலா ஷஃபா ஜுருஃபின் ஹாரின் ஃபன்ஹார பிஹி ஃபி நாரி ஜஹன்னம். அரித்து விடக்கூடிய கட்டடத்தை கரையின் ஓரத்திலே கட்டி நரகத்தில் வீழ்ந்து விடுபவன் சிறந்தவனா என்ற ஒரு கேள்வியின் மூலமாக இஸ்லாமிய சமுதாயத்தில் இருப்பவர்கள் மறுமையினுடைய வாழ்வுக்காக வேண்டி தன்னுடைய அமல்களை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்கிறார்.
மறுமையினுடைய வெற்றிக்கு இறைவனுடைய அச்சத்தின் அடிப்படையில் உங்களுடைய செயல்கள் உருவாகி கொண்டு போக வேண்டும். அவனுடைய திருப்தியை எதிர்பார்த்து உங்களுடைய செயல்பாடுகள் அதிகரித்துக் கொண்டு போக வேண்டும். இப்படி இருந்தால் மறுமையில் உங்களுக்கு வெற்றி உண்டு. irai thirupthi எனக்கு முக்கியமில்லை, இறைவனுடைய அச்சம் எனக்கு முக்கியமில்லை, உலக மக்கள் என்னை பாராட்ட வேண்டும், புகழ வேண்டும், அவர்கள் என்னை திருப்தியாக பார்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒருவன் தன்னுடைய செயல்களை அமைத்துக் கொண்டால் அவன் எதற்கு உதாரணம் என்றால், கரை ஓரத்தில் கட்டடத்தை கட்டுபவன். கட்டடத்தை கட்ட வேண்டுமானால் நீர்நிலைகள் இல்லாத ஒரு இடத்தில் கட்டினால்தான் அந்த பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் இவன் என்ன செய்கிறான்? அரித்துவிடக்கூடிய ஒரு கட்டடத்தை கரை ஓரத்திலே, ஆற்றினுடைய ஓரத்திலே கட்டுகிறான். அது விழுந்தாலும் தண்ணீர் போய் விழுவதில்லை, அது போய் விழக்கூடிய இடம் நரகம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். irai திருப்தியை எதிர்பார்க்காமல் இந்த உலக மக்களுடைய திருப்தியை மட்டும் எதிர்பார்த்து நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் மறுமையில் கிடைக்கக்கூடிய இடம் நரகம் என்பதை ரொம்ப தெளிவாக அல்லாஹ் சொல்லுகிறார். இந்த அடிப்படை உண்மையை இஸ்லாமிய சமுதாயத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அமல்களில் செயல்படுத்தி இருக்கிறார்களா என்பதை நம்முடைய செயல்களை ஒவ்வொன்றையும் ஒப்பிட்டு பாருங்கள். மறுமை நாளையில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நன்மைகளில் இறைவன் காட்டிய ஒரு கடமைகளில் ஒன்று ஹஜ் என்ற ஒரு கடமை. இந்த கடமையை பற்றி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். சஹீஹ் புகாரில் இடம்பெறுகிறது, அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ், பாவம் கலவாமல் இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஹஜ் இருக்குமானால் அதற்கு கூலி சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. ஹஜ்ஜுக்கு போனா கரெக்டா நீங்கள் செய்துவிட்டு வந்துவிட்டால் உங்களுக்கு கிடைப்பது என்னன்னா சொர்க்கம் தான். இன்னொரு நபி மொழியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்பி வருகிறான். இப்படி நிறைய சிறப்புகளை ஹஜ் என்ற கடமைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அப்ப சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய அந்த சிறந்த ஒரு வணக்கம் இஹ்லாஸோடு மன தூய்மையோடு அது செயல்படுத்தப்படுகிறதா என்று நீங்கள் பார்த்தீர்களானால், விளம்பரத்திற்காக வேண்டி ஒரு ஊர்ல ஒரு ஹஜ்ஜுக்கு போகிறார் என்று சொன்னால் அந்த ஊர்ல உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும். ஏன் ஊர் ஊரா விருந்து போட்டு விடுவார்கள். ஹஜ்ஜுக்கு போனா ஹஜ்ஜுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்ல உள்ளவங்களை பூரா ஒரு விருந்து. சரி, அதாவது பரவாயில்லை என்று விட்டு விடலாம். அதுக்கு வால் போஸ்ட் வேற, சுவரொட்டிகள் என்ன, போகும்போது ஒரு சுவரொட்டி, வரும்போது வரவேற்பதாக ஒன்று, போகுவதற்கு அனுப்பி வைப்பதற்கு ஒரு வால் போஸ்ட். இப்படி வால் போஸ்ட் அடித்து வருக வருக ஹாஜியே வருக என்று வால் போஸ்ட் அடித்து வைக்கிறான். இன்னும் கொடுமை என்னவென்று சொன்னால், ஒரு நிறுவனத்தினுடைய முதலாளி போனார் என்று சொன்னால் அங்க வால் போஸ்ட் ஹாஜியே வருக. இப்போ என்ன, இந்த கடையினுடைய ஊழியர்கள் அவரை காசு கொடுத்து அடிக்கிறாரு, முதலாளி என்ன செய்யறாரு, அவன் பேரை போட்டு அடிச்சு ஒட்ட சொல்லிடுறாரு. அங்க தொப்பியை போட்டு அழகா ஹாஜி வருகிறார்.
இது எதை காட்டுகிறது? விளம்பரத்தை காட்டுகிறதா? ஒரு ஹஜ்ஜி என்ற ஒரு வணக்கத்தை செய்பவன் அல்லாஹ்விடத்தில் போய் பாவ மன்னிப்பு தேடி இறைவனுடைய எல்லா அருள்களையும் பெற்று ஒரு இஹ்லாசுடன் மன தூய்மையோடு திரும்பி வர வேண்டியவன் எப்படி இங்கே திரும்பி வருகிறார் என்று சொன்னால் விளம்பர பிரியர்களாக இருக்கிறார்கள். தமிழகத்தில் அரசியல்வாதிகள் அதிகமாகி அவருடன் இஸ்லாமியர்களுடைய தொடர்பு அதிகமானதோ என்னும் காரணத்தினாலோ என்னவோ எல்லாம் விளம்பரம், இந்த வணக்க வழிபாடுகள் அனைத்திலையும் உள்ளே புகுந்து விட்டதை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி வணக்கங்கள், இது மட்டுமல்ல, ஹஜ்ஜி என்ற வணக்கம் மட்டுமல்ல, எந்த வணக்கமாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் மட்டும் எதிர்பார்த்து அவனிடத்தில் மட்டும் கூலியை எதிர்பார்த்து செய்தால் மட்டும்தான் மறுமையில் உங்களுக்கு வெற்றி. இல்லை என்றால் கரையோரத்திலே நீங்கள் கட்டப்பட்ட ஒரு கட்டடத்தை போன்று அது கடைசியில் நரகத்தில் போய் விழுந்துவிடும் என்பதை நீங்கள் மனதில் வைக்க வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த நல்ல நபித்தோழர்கள் நபிகள் பெருமானாரினுடைய அறிவுரைகளை ஏற்று தங்களுடைய வணக்க வழிபாடுகளை எப்படி அமைத்திருந்தார்கள். திருமறை குர்ஆனில் நல்லவர்களை பற்றி அல்லாஹ் ஒரு இடத்தில் பேசுகிறார். அவர்களுடைய இரையச்சத்தை எவ்வளவு அழகா தெளிவா சொல்லுகிறார் என்று பாருங்க. யுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனம் வ யதீமம் வாசீரா. இறைவன் மீது உள்ள ஒரு அன்பின் காரணத்தினால் அவர்கள் ஏழைகளுக்கு உணவளிக்கிறார்கள், அனாதைகளுக்கு உணவளிக்கிறார்கள், சிறைப்பட்டோருக்கு உணவளிக்கிறார்கள். உணவளித்து விட்டு சொல்வார்கள், இன்னமா நுத்இமுக்கும் லி வஜ்ஹில்லா, நாங்கள் இந்த உங்கள் உணவுகளை உங்களுக்கு கொடுப்பதனுடைய காரணம் இறை திருப்தியை எதிர்பார்த்துதான். இன்னமா நுத்இமுக்கும் லி வஜ்ஹில்லாஹி வலா நுரீது மின்கும் ஜஸாஅம் வலா ஷுகூரா. உங்களிடத்தில் இருந்து எந்த பிரதிபலனையோ நன்றியையோ நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. யகாபு ரப்பினா யௌமன் அபூசன் கம் தரீரா. மறுமை நாள் கடுமையான மோசமான ஒரு நாள் இருக்கிறதே, அந்த நாளை எங்கள் இறைவனிடத்தில் இருந்து நாங்கள் பயப்படுகிறோம். அந்த நாளையில் எங்கள் இறைவன் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு உணவளிக்கிறோம். உடனே அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅகாஹுமுல்லாஹு ஷர்ர தாலிக்கல் யௌம். அந்த நாளையினுடைய கடுமையை அல்லாஹ் அவர்களுக்கு போக்கி விடுகிறான். அவர்கள் மகிழ்ச்சியை அதில் அந்த நாளையிலே அவர்கள் சந்திப்பார்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனில் நல்லவர்களை பற்றி பேசுகிறார். அவர்கள் உணவளிக்கிறார்கள், உதவி செய்கிறார்கள். அடுத்தவர்களுக்கு செய்கின்ற அந்த உதவி மறுமை நாளையில் நரகத்திலிருந்து எங்களை காப்பாற்ற வேண்டும். இதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம். இதை தவிர வேற எந்த நோக்கமும் அல்ல. பணத்தை கொடுத்து விட்டு உங்கள்கிட்ட வந்து ஒரு 1000 ரூபாய் உங்கள்கிட்ட கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் அடுத்த நாள் வந்து நான் சொன்னதையெல்லாம் அவன் கேட்க வேண்டும்.
அல்லது நான் பணம் கொடுத்ததற்காக வேண்டி ஒரு நன்றி வால்போஸ்ட் அடிக்கணும், ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று என்னிடத்தில் வந்து சொல்லணும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை என்கிறார். நம்ம நினைக்கிறோம், நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுகிறது, ஒரு 10,000 ரூபாயை கொடுத்து விடுகிறோம், ஒரு 5,000 ரூபாயை ஒருவருக்கு கொடுத்து விடுகிறோம். கொடுத்து விட்டு அடுத்த நாள் நம்மளை கண்டுக்கிடாம போனால், நம்மளை பார்த்து எதுவும் சலாம் சொல்லாமல் போய்விட்டால், திரும்பி பார்க்காமல் போய்விட்டால் நம்ம என்ன நினைக்கிறோம்? இவ்வளவு நான் பணம் செலவழிச்சேன் பாரு, திரும்பி பார்க்காம அவன் போறான், ஒரு சலாம் கூட சொல்லாம போகிறான். ஒரு வேலையை சொன்ன ஒரு சின்ன வேலையை தான், அந்த வேலையோட செய்யல, அவனுக்கு நான் இந்த வேலையை நான் செஞ்சு கொடுத்திருக்கேன், இவ்வளவு உதவிகளை நான் செய்து கொடுத்துக் கொள்கிறேன் என்று எல்லாரிடத்திலையும் என்ன சொல்பவர்களும் உண்டு, அல்லது சிலர்கள் மனதில் நினைப்பவர்களும் உண்டு. ஆனால் அந்த நல்லவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது ரொம்ப தெளிவா சொல்கிறார்கள், இதற்கு எந்த பிரதிபலனையும் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, உங்கள்கிட்ட வந்து நன்றியும் எதிர்பார்க்கவில்லை, இதை நீங்க இந்த செஞ்சதுக்காக வேண்டி எனக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்று ஆசைப்படவும் இல்லை என்று சொல்ல. இதுதான் உண்மையான இஹ்லாஸ், மன தூய்மை. இறை திருப்தியை எதிர்பார்ப்பவர்களுடைய எண்ணம். கோடி ரூபாயை நீங்கள் கொடுத்தாலும் சரி, அதிலிருந்து நன்மையை அல்லாஹ்விடத்தில் தான் எதிர்பார்க்கணும். அவர்கிட்ட கொடுத்தவர்கிட்ட எனக்கு இதை செய்யணும் அதை செய்யணும் ஆசைப்படவே கூடாது. அப்படி ஒரு ஆசை உங்களுக்கு வந்து விடுமானால் இங்கே அவர்கிட்ட எதிர்பார்த்து அவருக்கு பிரதிபலன் தான் மறுமையில் உங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் போய்விடும். நிறைய பேர்களை நாம் பார்க்கிறோம், கோடி ரூபாய்களை கொடுத்து விட்டு ஒன்றுமே இல்லாமல் அலட்டிக் கொள்ளாமல் போபவர்கள் உண்டு. சில ஆளுக்கு வந்து நன்கொடை எழுதுவார்கள், லட்சத்தில் எழுதுவாங்க. என்ன சும்மா ஏதாவது ஒரு பேர் அப்துல்லா அப்துல் ரஹ்மான் ஏதாவது ஒரு பேரை போடுங்க, எங்க பேரை எதுவும் போடாதீங்க அப்படின்னு கிழித்து போட்டு போவான். ஒருத்தர் 100 ரூபா கொடுப்பான், கொடுத்த பிறகு வந்து சொல்லுவான், ஏன் இப்படி செய்றீங்க, நான் உங்களுக்கு நன்கொடை கொடுத்துருக்கிறேன், ஏன் இந்த மாதிரி ஃபேனை போட்டிருக்கிறீங்க, இங்கே வெள்ளை அடிக்கல, அதையே இதை செஞ்சீங்க. ஒரு 100 ரூபாய் கொடுத்து விட்டு பள்ளியாசலுக்கு வானத்துக்கு பூமிக்கு 2 பேர் குதிப்பவர்களை பார்க்கிறோம். ஏன்னா எனக்கு உரிமை இருக்கு, நான் கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன 100 ரூபாய்க்கு கொடுத்த ரிசிப்டை 7 வருஷத்துக்கு பத்திரமா பாதுகாப்பா வீட்டுல வச்சிருப்போம். இப்படிப்பட்டவர்களும் உண்டு. கோடியை கொடுத்து விட்டு என் பேரை கொடுக்க எழுத வேண்டாம் என்று சொல்பவர்களும் உண்டு. நம்ம ஆகரத்தை மறுமை நாளை எதிர்பார்த்து இருப்போம் என்று சொன்னால் எவ்வளவு லட்சத்தை எவ்வளவு கோடியை நீங்கள் கொடுத்தாலும் அதனுடைய நன்மை அல்லாஹ்விடத்தில் நடக்கும். அவங்க அவ்வளவு செலவழித்து எல்லாத்தையும் சொல்லிட்டு யாரெல்லாம் ஆகரத்துல எனக்கு நரகத்திலிருந்து என்ன காப்பாத்து, இதை எதிர்பார்த்தாங்கள், அல்லாஹ் அப்படி கொடுத்ததாகவும் சொல்லுகிறார். நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்பு ஒரு நன்மையான காரியங்களுக்கு எவ்வளவு பணத்தை எவ்வளவு செலவழித்தாலும் அந்த செலவழித்ததின் மூலமாக நீங்கள் எதிர்பார்ப்பு என்ன இருக்குன்னு, யாரெல்லாம் மறுமையில் எனக்கு சொர்க்கம் வேண்டும், நரகத்திலிருந்து என்னை பாதுகாக்கணும், இதுதான் என்னுடைய நோக்கமே தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்னு உண்மையிலேயே உங்கள் மன தூய்மையாக உங்கள் உள்ளத்தில் இருந்து வருமானால் அல்லாஹ் அதற்குரிய கூலியை ஆகிரத்தில் தருவான். இந்த பூமியிலேயே எனக்கு இந்த உலகத்தில் உள்ள மக்களிடத்திலேயே அதனுடைய எதிர்பார்ப்பு பிரதிபலன் எனக்கு வேண்டுமானால் இங்கு உள்ளவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான், ஆனால் ஆகிரத்தில் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். அதனால் தான் அந்த நல்லவர்களை பற்றி அல்லாஹ் நமக்கு சொல்லுகிறார். இதே மாதிரி இன்னொரு ஒரு சம்பவம் சஹீஹுல் புகாரியில் இடம்பெறுகிற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வருகிறார்கள். ஹிஜ்ரத் செய்து வந்தவுடன் ஒரு இடத்திலே அவர்களுடைய ஒட்டகம் படுத்துக் கொள்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைக்கிறார்கள், இந்த இடம்தான் நாம் தங்குவதற்கு ஏற்ற இடம் போலும், அதனால இந்த இடத்தை விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நபி தோழர்கள்ட்ட ஆலோசனை பண்ணுகிறார்கள். இது யாருக்கு உரியது? பனு நஜ்ஜார் என்ற கோத்திரத்தை சார்ந்த சுஹைல் சஹல் என்ற இரண்டு அனாதை சிறுவர்களுக்கு உரியது அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சாமினூனி பிஹாயித்திக்கும் ஹாதா, இந்த தோட்டத்தை எனக்கு விலைக்கு தாருங்கள், இந்த இடம் தான் நல்ல இடமா இருக்கு, பள்ளியாசல்லாம் கட்டுவதற்கு ஏற்ற இடமாக இருக்கிறது, எனவே எனக்கு விலைக்கு தாருங்கள் அப்படின்னு கேட்டவுடன் அந்த அனாதை சிறுவர்கள், அந்த பனு நஜ்ஜார் குடும்பத்தினர்கள் சொன்ன பதில் நம்ம எல்லாம் உள்ளே உறுத்தக்கூடிய, எப்படி ஒருவன் ஒரு உதவியை கேட்கின்ற பொழுது எப்படி பதில் சொல்ல வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு அந்த அனாதை குடும்பத்தில் இருந்தவர்களுடைய பதில் அழகாக இருக்கிறது. சொல்கிறார்கள், பல் நத்லுபு சமனஹு இல்லா இலல்லா, இதனுடைய விலையை அல்லாஹ்விடத்தில் தவிர வேறு யாரிடத்திலும் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. எவ்வளவு அழகான வாசகம் என்று பாருங்கள், எவ்வளவு அற்புதமான பதில் என்று பாருங்கள். இறை இல்லம் கட்டுவதற்காக, இறை இல்லத்தை வைத்து இறைவனை வணங்குவதற்காக மக்கள் எல்லாம் இதன் மூலமாக நன்மையை பெற வேண்டும் என்பதற்காக ஒரு இறை இல்லம் கட்டப்படுகிறது என்றால் அந்த இறை இல்லத்திற்கு எங்களுடைய இடம் இலவசமாக இருக்கட்டும், இதுக்கு நீங்க பணத்தை கொடுத்து எங்களை என்ன செய்யாதீங்க, விலைக்கு வாங்கி விடாதீர்கள், இதனுடைய நன்மையை நாங்கள் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்த்துக் கொள்கிறோம். இப்படி வரணும் நம்முடைய இறையச்சம் உள்ளவர்கள். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்ன செய்யவில்லை, இலவசமாக பெற்றுக் கொள்ளவில்லை. ஏன்னா அனாதை சிறுவர்களுக்குரிய இடம் என்பதனால் என்னவோ அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அதை விலைக்குத்தான் வாங்கியிருக்கிறார். எப்படியான பதில்! அந்த ஒன்றுமே இல்லாமல், ஒரு ரூபாய் அவங்க அனாதையும் அம்மா அப்பா யாரும் இல்லை, சொந்த பந்தங்கள் இல்லாமல் இருக்கிற ஒரு இடம், அந்த இடத்தை கூட ஆகிரத்திற்காக அல்லாட்ட போய் நான் சண்டை போட்டு வாங்கிக் கொள்கிறேன். யா அல்லாஹ், உனக்காக உன்னுடைய இல்லத்துக்காக வேண்டி இந்த இடத்தை நான் கொடுத்திருக்கிறேன், ஆகிரத்தில் எனக்கு சொர்க்கத்தில் நல்ல பெரிய இடமாத்தா, அங்க போய் நாங்கள் சண்டை போட்டுக்கிறோம்னு சொன்னார்களே, அந்த மாதிரி எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் ஒவ்வொருவருடைய இடத்திலையும் வர வேண்டும். நம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றிலையும் வெளிப்பட வேண்டும். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியத்தினுடைய பிரதிபலன்கள் அல்லாஹ்விடத்தில். ஆனால் இன்று எப்படி நடக்கிறது? இப்ப நம்மிடத்தில் எப்படி இருக்கிறது? ஒரு சின்ன ஒரு உதவி செய்து விட்டாலும் அவனுக்கு ஏதாவது ஒரு போஸ்ட் வேணும்னு எதிர்பார்க்கிறான், எனக்கு ஏதாவது ஒரு பதவி வேணும்னு எதிர்பார்க்கிறான். பதவி போயிருச்சுன்னு சொன்னா வேலை செய்ய வரமாட்டேங்கிறான். நடக்கிறதா இல்லையா? எப்பவும் பாருங்க, ஒரு கிளை தலைவர், ஒரு மாவட்ட தலைவர், பரவலாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய நிலையை எடுத்து பாருங்கள். ஒருவர் தலைவராக இருக்கும் பொழுது ஓடி ஓடி ஆ ஊஹான்னு என்ன செய்வார், வேலை பார்ப்பார்.
அவர் போயிட்டார்னு வச்சுக்கிறீங்களேன், ஒரு மீட்டிங் நடந்தால் அவர் பார்க்க முடியாது. கொஞ்சம் ஈடுபாடா இருந்தா கடைசி நேரத்தில் ஓரமா வந்து ஒரு சேர்ல உட்கார்ந்துட்டு முடிஞ்சவொடனே அவர் அப்படியே போயிடுறார். அப்ப என்ன எதிர்பார்க்கிறார்? அவருடைய எண்ணம் எப்படி இருந்தது? தலைவராக இருந்தால் வேலை செய்வேன், தொண்டராக இருந்தால் வேலை செய்ய மாட்டேனா? அப்ப இந்த வேலை செய்ததெல்லாம் இந்த பதவிக்கு தானா, இந்த பொறுப்புக்கு மட்டும்தானா? அப்ப ஆகிரத்திலே மறுமை நாளையிலே அல்லாவிடத்திலே நன்மையை எதிர்பார்த்து அவர் செய்யவில்லையா? அப்போ உண்மையிலேயே நம்ம பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் இதை உணர வேண்டும். அந்த அனாதை சிறுவருடைய குடும்பத்தினர்கள் சொன்னார்களே, இதனுடைய விலை அல்லாவிடத்தில் எதிர்பார்க்கிறேன். அதே மாதிரி நான் செய்யக்கூடிய எல்லா கஷ்டம் சிரமங்கள் அனைத்துக்கும் அல்லாவிடத்தில் நான் கூலி எதிர்பார்க்கிறேன். சில ஆளுக்கு ஒருவர் தலைவர் ஒரு சரியில்லை, உன்னை முறைத்துக் கொண்டார், எதிர்த்து பேசினார், மரியாதை கொடுக்காமல் இருந்து விட்டார் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்கிறார்கள் என்றால் இந்த பக்கமே வரமாட்டேன் என்று சொல்லுகிறார், அந்த வேலையை செய்ய மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள். இவர் வந்து இந்த ஒரு தலைவருக்காகவோ ஒரு செயலாளருக்காகவோ ஒன்று வேலை செய்யவில்லை, அல்லாவுக்காக செய்கிறார் என்றால் இந்த தலைவராக இருந்தாலும் செயலாளர் யாராக இருந்தாலும் நல்ல பணிகளுக்கென்று வேகமாக ஓடி வந்து செய்ய வேண்டும். இந்த மாதிரி நல்ல பணிகளைத்தான் நபி தோழர்கள் அன்று இஹ்லாசோடு மன தூய்மையோடு எதையும் எதிர்பார்க்காமல் செய்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலங்கள்ல அவர்கள் செய்த எல்லா போர்க்களங்கள் எல்லாத்திலையும் யார் நின்றிருக்கிறார்கள் என்று சொன்னா இந்த நபி தோழர்கள் தான் நின்றார். அந்த நபி தோழர்கள் ஒவ்வொருவர்களுக்கும் வேலைக்காரரோ அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களோ யாருமே இருந்ததில்லை. ஒருத்தருமே என்ன செய்யல, வந்து உதவி செய்வதற்கு வந்ததில்லை. எல்லா அவர்களாகத்தான் அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டார்கள். எல்லா நபி தோழர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாம் வேலை செய்தார்கள். காரணம் ஆகிரத்தில் நன்மை எதிர்பார்த்துதான். அப்போ நம்முடைய ஒவ்வொரு செயலும் இறை திருப்தியை எதிர்பார்த்து, மறுமையினுடைய வெற்றியை எதிர்பார்த்து நம்முடைய செயல்களை நாம் அமைத்துக் கொள்வோமேயானால் நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு கூலியை நம்மால் பெற முடியும். நம்ம வணக்க வழிபாடுகளை நிறைய செய்கிறோம், அதிகமாக செய்கிறோம், அதுல இறை திருப்தி இல்லை என்று சொன்னா கண்டிப்பா ஒண்ணும் இல்லை. சஹீஹ் புகாரியில் பார்க்கிறோம், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யஹ்ருஜு ஃபீஹி கௌமுன், பின்னால ஒரு கூட்டம் என்ன செய்வார்கள், உருவாகிறார்கள். ஒரு கெட்ட கூட்டத்தினர்களை பற்றி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்றார். ஒரு கூட்டம் வரும், அந்த கூட்டத்தினுடைய செயல்களெல்லாம் பார்த்தா நீங்கள் பிரமித்து போவீர்கள். தஹக்கிரூன சலாத்தக்கும் மா சலாத்திஹிம், அவர்களுடைய தொழுகையோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து உங்களுடைய தொழுகையை அற்பமாக நீங்கள் நினைப்பீர்கள். வசியாமக்கும் மா சியாமிஹிம், அவர்களுடைய நோன்போடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து உங்களுடைய நோன்பை அற்பமானதாக நினைப்பீர்கள். வ அமலக்கும் மா அமலிஹிம், அவர்களுடைய அமல்களோடு எல்லா அமல்களையும் ஒப்பிட்டு பார்த்து உங்களுடைய அற்பமானதாக நீங்கள் நினைப்பீர்கள்.
பார்த்தா என்ன தொழுக தொழுகிறான், அவ்வாபின்ங்கிறான், இஷ்ராக்குங்கிறான், தஸ்பீ தொழுகைங்கிறான், சுன்னத்துங்கிறான், சுன்னத்து முஅக்கதாங்கிறான், பாட்டு பட்டியல் போட்டு நபில முஸ்தஹப்புன்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு எழுதி வச்சுக்கிட்டு என்னென்னமோ தொழுகிறாயா. நோன்பு பார்த்தோம் என்று சொன்னா நம்ம ரமலான் நோன்புன்னு சொல்லுவோம், ஆஷுரா நோன்பு என்று சொல்லுவோம், அரஃபா நோன்புன்னு சொல்லுவோம். அவன் மேராஜுக்கு ஒரு நோன்பு, சபை பராத்துக்கு ஒரு நோன்பு, அப்படின்னு மாதிரி 16 செய்யறதுக்கு ஒரு நோன்பு. அப்படி பார்த்தா நோன்புகள்லாம் அவங்கெல்லாம் பார்த்தா நமக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கும். சில ஆளுக்கு வந்து அஜருக்கு வந்து தொழுவார், நம்ம என்ன கடமையான தொழுகை சொல்லுவோம், முன் சுன்னத்து பின் சுன்னத்து தொழுவோம். அவர் ரொம்ப நேரம் நின்று தொழுதுட்டு போவார். அப்ப இவருடைய தொழுகையெல்லாம் பார்க்கும் பொழுது நாமெல்லாம் பிரமித்து போய் என்னடா இது, நம்மெல்லாம் ஒண்ணு சாதாரணமா தொழுகிறோம் என்று நம்ம எண்ணிக்கொள்வோம். கதைகள் கூட சொல்வார்கள். அந்த அஜர்த்தினுடைய பெரிய அவுலியாக்களுடைய கதைகளை பற்றி பேசும்போது ஒரு பயான்ல ஒருவர் சொல்லுவார், நம்ம எல்லாம் பார்க்கிறோம் சாதாரணமாக நீங்கள் எல்லாம் முழுச்செய்து தொழுகிறீர்கள், அந்த அவுலியா எப்படி தொழுவார் தெரியுமா? மக்கள் எல்லாம் பார்த்தாங்க, அந்த அவுலியா தொழுகைக்கு வரல, எங்கய்யா போறாரு அவரு? எல்லாரும் பள்ளியில தொழுவும் போது அவர் தொழுவாம எங்க போறாரு அப்படின்னா ஒரு காட்டு பகுதியில இருந்து குடலை எல்லாம் எடுத்து வெளியே போட்டு சுத்தம் பண்ணிட்டு தொழுதார். என்ன, அல்லாவின் தூதரவர்கள் எப்படி செஞ்சது இல்ல, இவர் என்ன செஞ்சா வயிற்றுல அறுத்து உள்ள குடல்ல எல்லாம் அழுக்கு இருக்குமா இல்லையா, அசுத்தம் இருக்குமா, அதையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு போய் தொழுதாராம். பார்த்தீர்களா எப்படி தொழுகை பார்த்தீர்களா, எவ்வளவு தூய்மை பார்த்தீர்களான்னு பயான் சொல்றது. இந்த மாதிரி செய்திகளை எல்லாம் பார்க்கும் பொழுது நாம் என்ன செய்வோம், நம்ம எல்லாம் என்னத்தை தொழுகிறோம்னு நினைப்போம். இவர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இவர் குர்ஆனை ஓதுவார்கள், தொண்டை குழியை தாண்டாது. இவர்கள் இஸ்லாத்தை விட்டு ரொம்ப எவ்வளவு வேகமா போவாருங்கன்னா, அம்பு வேட்டையினுடைய அம்பை ஏந்தீர்கள் என்று சொன்னால் வேட்டை பிராணியிலே குத்தி எப்படி வெளியே வேகமா போயிருமோ அதே மாதிரி இஸ்லாத்தை விட்டு ரொம்ப வேகமா போயிரும். ஏன் சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள், இவன் சும்மா மக்களை காட்டுவதற்காக ஏமாத்துவதற்காக என்ன செய்வது, காட்டக்கூடிய ஒரு தொழுகை. உண்மையா அல்லாஹ்வுக்கு பயந்து தொழுவதல்ல. பெரிய ஜுப்பா வைத்திருந்தால், தலப்பா கட்டியிருந்தா, பெரிய தாடி வைத்திருந்தா அவர் இரையச்சம் உள்ளவர் நம்ம நினைத்துக் கொள்கிறோம். ஒரு ரிக்ஷா ஓட்டக்கூடியவன், ஒரு ஓட்ட சைக்கிள்ல வந்து தொழக்கூடியவன், இவனை பார்த்து யாரும் என்ன செய்வதில்லை, ரொம்ப சூப்பரான ஆள் யாரும் சொல்றது கிடையாது. பெரிய அவுளியா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிக்ஷா ஓட்டக்கூடியவன் நீங்க சொன்னதுண்டா? ஒரு சைக்கிள் ஓட்டுபவனை நாம் சொன்னதுண்டா? ஐவலை கரெக்டா அவன் தொழுதுகிட்டு தான் இருப்பான். ஆனா அவனை வந்து அற்பமாக நம்ம நினைப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இதே போன்ற ஒரு நபர் வருகிறார். ஒரு ரொம்ப பெரிய ஆள் வர்றார். அவங்களை கேட்டு கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவரை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கிறாங்க. இவரா, இவர் ஏதாவது பரிந்துரை செஞ்சா உடனே பரிந்துரை ஏத்துக்குருவாங்க. இவர் ஏதாவது பெண் பேசினார்னா உடனே பெண்ணை கொடுத்துருவாங்க. இவர் ஏதாவது ஒரு கருத்து சொன்னா எல்லாரும் கேட்டுக்கொண்டு இருப்பார்கள். அடுத்து ஒரு முஸ்லிம்கள்ல இருந்த ஃபுக்கராய் முஸ்லிமின், முஸ்லிம்கள் ரொம்ப ஏழ்மையான ஒருவன். அப்ப அந்த மனிதரை பற்றி கேட்கும்போது சஹாபாக்கள் சொல்கிறார்கள், இவரா, இவர் பரிந்துரை செஞ்சா ஒரு பையன் கொடுக்கவே மாட்டான், இவன்கிட்ட என்ன இருக்கு செக்யூரிட்டி, அவன் கொடுப்பான். பெண் பேச போனான்டா பொண்ணும் கொடுக்க மாட்டான், ஒன்னும் கிடையாது இவர்கிட்ட. இவர் பேசினா என்ன பெரிய முக்கியஸ்தரா இவரு, இவர் பேச்ச ஒரு பையிலும் கேட்க மாட்டான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹாதா ஹைருன் இவன் தான் சிறந்தவன். அந்த மாதிரி ஆட்கள் அதிகமாக இந்த பூமியில் நிறைந்திருப்பதை விட இந்த மனிதன் சிறப்புக்குரியவர் என்ற செய்தியை புகாரியில் பார்க்கிறோம். ஒரு சாதாரண அற்பமானவராக நாம் நினைக்கிறோம், ஆனால் அல்லாவின் பார்வையில் அவர் சிறப்புக்குரியவராக திகழ்கிறார். அப்ப வெளிப்படையிலே வந்து பெரிய நல்லவர் மாதிரி நடித்துக் கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார், அல்லாவின் பார்வையில் நல்லவர்களாக இருக்க மாட்டாங்க. irai thirupthi எதிர்பார்த்து அவர்கள் செய்யவில்லை, மக்களிடத்தில் நல்ல பேரும் புகழும் எடுக்க வேண்டும் என்பதற்காக செய்து கொள்கிறார்கள். இவர்கள் மறுமை நாளையில் அல்லாஹ் அடையாளம் காட்டப் போகிறார். யார் irai thirupthi எதிர்பார்க்காமல் இந்த மனிதனுக்காக வேண்டி தொழுகிறானோ மறுமை நாள்ல வருவான். அல்லாவின் முன்னிலையில் எல்லாரும் சஜிதா செய்வார்கள். அப்ப சஜிதா செய்கின்ற பொழுது மன்கான ஃபித்துன்யா ரியா அன் வ சுமுஅத்தன், மன்கான யஸ்ஜுது ஃபித்துன்யா ரியா அன் வ சுமுஅத்தன், எவன் இந்த உலகத்திலே முகஸ்துதிக்காக வேண்டியும் விளம்பரத்திற்காக வேண்டியும் தொழுவானோ அவன் சஜிதா செய்ய போவான். எல்லாரும் அல்லாஹ் முன்னிலையில சஜிதா செஞ்சிருவான். அப்போ அவன் சஜிதா செய்ய போகின்ற நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்வான்? யஊது லாஹ்ருஹு தபக்கும் வாஹிதா, அவனுடைய முதுகை ஒரே கட்ட மாதிரி ஆக்கிடுவான். அசைய முடியாது, சஜிதா செய்ய முடியாமல் அப்படியே நிறுத்தி விடுவான் என்ற செய்தியை புகாரியில் நாம் பார்க்கிறோம். அங்க மறுமை நாளில் இவர்கள் மாதிரி ஆட்களை எல்லாம் அல்லாஹ் அடையாளம் காட்டி விடுவான். ஆனால் நல்ல பெரிய அவுலியா, மிகச் சிறந்த ஒரு மகான், மிகச்சிறந்த ஒரு நல்லவர் என்பதற்காக வேண்டி, பேரும் புகழுக்காக வேண்டி யாராவது நீங்கள் தொழுவராக இருந்தால், மக்கள் பேசுவது வேண்டும் என்பதற்காக நீங்கள் தொழுவராக இருந்தால் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். இறைவனின் திருப்தியை எதிர்பார்த்து எல்லா அமல்களையும் வைத்துக் கொள்ளுங்கள். அதில் இறுதியாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம், திருமணங்கள். இந்த திருமண விஷயத்திலே என்ன செய்வதில்லை, யாரும் irai thirupthi எதிர்பார்த்து செய்வதே கிடையாது. திருமணங்கள் நடக்கிறதே, அந்த திருமணத்தில் அல்லாவின் திருப்தியை விட ஊர் மக்கள், அம்மா அப்பா, உங்க சொந்த பந்தங்களுடைய திருப்தி மட்டும்தான் அங்கே எதிர்பார்த்து நடத்தப்படுகிறது. இதுக்கும் அல்லாஹ்ட்ட ஒரு கூலியும் நீங்க பெற முடியாது. எப்படி திருமணம் நடத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னா அலமன் நிக்காஹி பரக்கத்தன் ஐஸருஹும் முனா. திருமணத்திலே இறைவனுடைய பரக்கத்து நிறைந்த திருமணம், செலவினங்கள் குறைந்தது, அவ்வளவு தெளிவா சொன்னாங்க. ஆனால் இன்றைய இஸ்லாமிய சமுதாயத்தில் தான் திருமணத்துக்கு லட்சக்கணக்கான ரூபாய்கள் அநியாயமாக செலவழித்து வீண் விரயம் செய்யப்படுகிறது. கல்யாண மண்டபத்துக்கு போறான், 50,000 லட்சத்துல பிடிக்கிறான். ஏசி மண்டபம் வந்தா லட்சத்துக்கு குறைந்து கிடையாது சென்னையில, போய் பிடித்து விடுகிறார். அதே மாதிரி விருந்துக்கு பார்த்தீர்களே ஆனால் பல லட்சம் ரூபாய்கள் விருந்துக்காக கொட்டுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிமையான திருமணம் என்று சொன்னார்களே, எளிமையை கொண்டு வருவோம், ஒரு இறை இல்லத்திலே தொழுகையை இந்த திருமணத்தை நடத்துவோம், செலவினங்களை குறைப்போம், நல்ல வழிகள் எத்தனையோ இருக்கோ அதற்கு செலவழிப்போம் என்று சொன்னால், கல்யாண மண்டபத்துக்காக வேண்டி லட்சத்தை கொடுப்பவன் ஒரு பள்ளி வாசலுக்காக வேண்டி கொடுக்கணும் 1000 ரூபாய் கொடுப்பதற்கு வருத்தப்படுகிறார். ஒரே உங்களுக்கு வேலையா போச்சு, வேலையே இல்லையே, எப்ப பார்த்தாலும் பில் புக்கை தூக்கிட்டே வந்துகிட்டே இருக்கிறீங்க, வேற வேலை கிடையாதா? போராட்டங்கிறிய, ஆர்ப்பாட்டங்கிறிய, நோட்டு புக்குங்கிறிய, பள்ளியாசல் கட்டணும், மர்கசு கட்டணும், இது வேற வேலையே இல்லையான்னு சலித்து கொண்டு ஏதோ 100 200 கொடுக்கிறார். ஆனா அந்த கல்யாண மண்டபத்துக்குன்னா லட்சத்தை சாதாரணமாக கொடுத்து விட்டு வந்து விடுகிறார். அடுத்து திருமணத்துல ஊர்ல உள்ள எல்லாத்தையும் கூப்பிடுகிறான். கேட்டால் என்ன சொல்கிறான்? சொந்த பந்தங்களை எல்லாம் அரவணைக்க வேண்டுமா இல்லையா அப்படின்னு சொல்லுகிறான். உன் சொந்தக்காரன் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறான், ஒரு கடை வச்சு கொடுக்கறதுக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் கொடுவேன் அப்படின்னா முகத்தை இந்த பக்கம் திருப்பிக் கொள்கிறான். அப்ப என்ன இது? அவனுடைய பத்திரிகையில் இருந்து அவனுடைய திருமணங்களுடைய அனைத்தையும் நீங்கள் பார்த்தீர்களானால் மக்கள் நல்லா பேசுறீங்க. என் பிள்ளைக்கு அழகான ஏசி ஹாலில் திருமணம் முடித்தார், அறுசுவை உணவுகளை கொடுத்தார், அற்புதமா நடத்துற, இதுக்காக வேண்டித்தான் செய்யப்படுகிறதே தவிர அல்லாஹ் திருப்தி கொள்வானா என்ற எண்ணம் யாருக்குமே வருவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமண முறையை யாரும் எதிர்பார்ப்பது இல்லை. எங்க பக்கத்து வீட்டுக்காரன் எங்க பந்தல் போட்டான், பக்கத்து வீட்டுக்காரன் எந்த சமையல்காரனை கூப்பிட்டான், பக்கத்து வீட்டுக்காரங்க எந்த நகைக்கடையில் நகை வாங்கினார்கள், இப்படித்தான் பார்த்தோமே தவிர அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எப்படி திருமணம் முடித்தார்கள், அவருடைய தோழர்களுக்கு எப்படி திருமணம் முடித்து வைத்தார்கள், எவ்வளவு எளிமையா திருமணம் முடித்தார்கள், எவ்வளவு வலிமா கொடுத்தார்கள், இதையெல்லாம் யாரும் சிந்திப்பதே இல்லை. ஆனால் நம்ம muslim வச்சுக்கிறோம், பேர்ல மட்டும் முகமது என்று முன்னாடி சேர்த்து வச்சுக்கிறோம், முகமது ibraheem, முகமது இஸ்மாயில் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை ஏதோ மதிக்கிறோம், மரியாதை போற்றுகிறோம் என்ற அடிப்படையில் என்ன செய்கிறார்கள், இப்படி சொல்லிக் கொள்கிறார். அப்போ உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய திருப்தியை நீங்கள் எதிர்பார்த்தவர்களாக இருந்தால் உங்களுடைய ஒவ்வொரு அசைவுலையும் அல்லாஹ்வின் தூதருடைய வழிகாட்டுதல் இருக்க வேண்டும், அல்லாஹ்வின் திருப்தியும் இரையச்சமும் உங்களில் மேலோங்க வேண்டும். அப்படி இல்லாமல் உங்களுடைய வணக்க வழிபாடுகள் எந்த வகையில் நீங்கள் அமைந்தாலும் இரையச்சத்தை விட்டு, இறைவனின் திருப்தியை விட்டு நீங்கள் போனால் கண்டிப்பாக அது போய் சேரும் இடம் நரகம் என்று அல்லாஹு தாலா சொல்லி இருக்கிறார். இன்னொரு இடத்துல ரொம்ப அல்லாஹ் ரொம்ப தெளிவா சொல்கிறார், ரில்வானும் மினல்லாஹி அக்பர் ஸாலிக ஹுவல் ஃபௌசுல் அலீம். இறைவனின் திருப்தி தான் ரொம்ப பெருசு. உலகத்திலேயே ரொம்ப சூப்பரானதுன்னா உங்க பாப்பாவுடைய அம்மாவுடைய ஊருடைய திருப்தி அல்ல, அந்த படைத்த இறைவனின் திருப்தி உனக்கு கிடைச்சிச்சுன்னா அதான் ரொம்ப பெரிது, அதுதான் மகத்தான வெற்றி அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறார். எந்த காரியத்தை செஞ்சாலும் நான் தொழுகிறேன், அல்லாஹ் திருப்தி கொள்வான், அல்ஹம்துலில்லாஹ் நீங்க நினைச்சீங்கன்னா அது பெரிய வெற்றி. ஒரு திருமணம் முடிக்கிறீர்கள், இறைவனின் திருப்தி கண்டிப்பாக இதுல கிடைக்கும் என்று மனநிறைவு உங்களுக்கு வருமானால் கண்டிப்பாக அது மகத்தான வெற்றி. இறைவன் காட்டிய அந்த வழிமுறையில் இறைவனின் திருப்தியை எதிர்பார்த்து செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் தான் மறுமையில மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமையும். எனவே நம்முடைய ஒவ்வொரு செயல்கள் அனைத்திலேயும் irai thirupthiyai எதிர்பார்த்தவர்களாக நாம் நடக்கக்கூடிய மிக பெரும் ஒரு நல்வாய்ப்பினை எல்லாம் அல்லாஹ் தஆலா நாம் அனைவருக்கும் தந்தருவானாக. இறைவனின் திருப்தியின் அடிப்படையில் நம்முடைய செயல்கள் அமையும் பொழுதுதான் மறுமையினுடைய வெற்றி கிடைக்கும் என்பதையும், நபிகள் பெருமானார் அவர்களால் உருவாக்கப்பட்ட நபித்தோழர்களும் நபிகள் பெருமானினுடைய அறிவுரையின் அடிப்படையில் irai thirupthiyai ஏற்றே அனைத்து காரியங்களையும் செய்தார்கள் என்பதையும் நாம் தெரிந்திருக்கிறோம்.
அதிலே ரத்தின சுருக்கமான முறையில் அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனில் அழகா சொல்கிறார், இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீ. எதை ஏற்றுக்கொள்வதாக இருந்தாலும் அதை இரையச்சம் உள்ளவர்களிடத்தில் இருந்துதான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறார். எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அது அல்லாஹ்வுக்கு அஞ்சிய நிலையில் இறைவனுக்கு பயந்து மட்டும் செய்திருந்தால் தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். எந்த அமலா இருந்தாலும் சரிதான். அது தொழுகை என்பதல்ல, நோன்பு அல்ல, ஹஜ்ஜி என்றல்ல, மணிமை நாளையில் மறுமை நாளையில அல்லாஹ்விடத்தில் நன்மையை எதிர்பார்த்து செய்யக்கூடிய சின்னதிலிருந்து பெரியது வரையிலே எல்லா இதுக்கும் அல்லாஹு தாலா எதிர்பார்ப்பது யாருன்னா இரையச்சம் உள்ளவர்கள். இரையச்சம் உள்ளத்தோடு நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நன்மை உண்டு. அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல் உலகத்தினுடைய எதிர்பார்ப்போடு நீங்கள் செய்தீர்களே ஆனால் அல்லாஹு தாலா அதை என்ன செய்ய மாட்டான், ஏற்றுக்கொள்ள மாட்டான். அகமது என்ற ஹதீஸ் நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமை நாளையில இந்த மாதிரி மனிதனுக்காக வேண்டி செய்திருக்கக்கூடிய அந்த அமல்களை உள்ளவர்களை பார்த்து சொல்வார், போங்க, யாருக்காக பார்த்து நீ செஞ்சியோ அவர்களிடத்தில் போய் கூலி கிடைக்கிறதான்னு போய் பார்த்துட்டு வாங்க. யாரும் எனக்காக வேண்டி நீ செய்யல, மறுமையில் என்னுடைய அந்த தண்டனையிலிருந்து பாதுகாப்பதற்காக செய்யல, நான் தரக்கூடிய சொர்க்கத்துக்கு ஆசைப்பட்டும் நீ செய்யவில்லை, எனவே நீ யாருக்காக செஞ்சு அந்த உட்கார்ந்து இருக்கிறான் அவன்கிட்ட போய் நீ என்ன செய்ய கூலி கிடைக்கிறான்னு பாருன்னு அல்லாஹ் விரட்டி விடுவார் என்ற செய்தியை அகமதில் நாம் பார்க்கிறோம். அப்ப நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், எந்த எண்ணத்தின் அடிப்படையில் நீங்கள் அமல் செய்கிறீர்களோ அதனுடைய கூலி தான் கிடைக்கும். இன்னமல் அமாலு பின்னியாத். அப்ப நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தர்மங்களும் நல்லறங்களும் மறுமையினுடைய வெற்றிக்காக அடிப்படையாக அமைந்திருக்குமானால் கண்டிப்பாக அந்த நன்மை கிடைக்கும். இல்லையானால் நமக்கு நரகம்தான் மிச்சமாகும் என்பதை மனதில் கொண்டு அனைத்து காரியங்களிலேயும் இரையச்சத்துடனும் இறை திருப்தியை எதிர்பார்த்தும் செய்யக்கூடியவர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா.
الله أكبر، الله أكبر.